சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விஜயனுடைய கில்லி திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணாங்க. மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில வெளிவந்த இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில அமோக வரவேற்பை பெற்றது. திரையரங்குல ரசிகர்களால கொண்டாடப்பட்ட கில்லி திரைப்படம் முப்பது கோடிக்கு மேல வசூல் பண்ணி வசூல் சாதனை படைச்சது. இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் கடந்த டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி ஸோ padayappa படத்தை ரீ ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இந்த padayappa படம் வந்து பார்த்தீங்கன்னா கில்லி ரீ ரிலீஸ் வசூலை முறியடிக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தாங்க. இது வரைக்கும் padayappa படம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு கோடி வசூல் பண்ணியிருக்கு. ஸோ இந்த வசூலை வச்சு பார்க்கும்போது padayappa படத்தால கில்லி வசூலை முறியடிக்க முடியல அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரிய வருது. இதன் மூலமா நம்ம பார்க்கும்போது வசூல் கிங் யாரு அப்படிங்கிற விஷயம் நமக்கு நல்லாவே தெரிய வருது. ஓகே கைஸ், அடுத்த அப்டேட்ல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.